الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய அகீதா தொடர் வகுப்பிலே வானவர்களை நம்புவது குறித்து நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற சந்தர்ப்பத்திலே வானவர்களை ஈமான் கொள்வதன் அவசியம் குறித்தும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த யூதர்கள் மற்றும் முஷ்ரிக்குகளும் வானவர்களை நம்பியிருந்தார்கள். யூதர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தங்களுக்கான எதிரியாக எடுத்துக்கொண்டார்கள் என்கின்ற விடயங்கள் குறித்தும், இணை வைப்பாளர்கள் அல்லாஹ்வின் அடியார்களாகிய வானவர்களை அல்லாஹ்வின் பெண் பிள்ளைகள் என்பதாக சொன்னார்கள் என்பது குறித்து நாங்கள் தெரிந்திருந்தோம். அதே போன்று வானவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். மனிதர்களை படைப்பதற்கு முன்னரே அல்லாஹு தாலா வானவர்களை படைத்து விட்டான். வானவர்களுக்கான தோற்றங்களை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா அவர்களுக்கு என்ன தோற்றத்தை படைத்திருக்கிறானோ அந்த தோற்றத்திலும் அவர்கள் காட்சியளிப்பார்கள். பொதுவாக மனிதர்களுடைய தோற்றங்களில் அவர்கள் காட்சியளிப்பார்கள். குறிப்பாக திஹ்யத்துல் கல்பி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழரனுடைய தோற்றத்தில் என்ன செய்திருக்கிறார்கள், தோற்றத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்சியளித்திருக்கிறார்கள் போன்ற செய்திகளை நாங்கள் சென்ற சந்தர்ப்பத்திலே தெரிந்திருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம்தான் வானவர்களில் மனிதர்களுடைய தோற்றங்களில் வருவார்களா என்று பார்த்தால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே சில வானவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், மனிதர்களுடைய தோற்றத்திலே வந்திருக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கப் போகிறார்கள் என்கின்ற நற்செய்தியை கூறிவிட்டு, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த மக்கள் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்ட காரணத்தினால் அவர்களை அழிப்பதற்காக வேண்டிய அல்லாஹு தாலா சில வானவர்களை அனுப்பினார். முதலாவதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அந்த வானவர்கள் வருகிறார்கள். வந்து காலு சலாமா, சலாம் சொல்கிறார்கள், ஈடேற்றம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் மனிதர்களுடைய தோற்றத்தில் என்ன செய்திருந்தார்கள், வானவர்கள் வந்திருந்தார்கள். தெரியாதவர்களாக இருந்தாலும் முகமன் கூறி அவர்களை வரவேற்று அவர்களுக்காக வேண்டிய கொளுத்த ஒரு காளை மாட்டினை பொறித்து உணவு என்ன செய்தார்கள், தயார் செய்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே உணவை கொடுத்த பொழுது ஃபகர்ரபஹு இலைஹிம், உணவை அந்த வானவர்களுக்கு நெருக்கமாக்கி கொடுத்த பொழுது கால அலா தகுலூன், அவர்கள் சாப்பிடவில்லை, சாப்பிடுவதற்காக வேண்டி கையை என்ன செய்யவில்லை, கொண்டு செல்லவில்லை. அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் சாப்பிட மாட்டீர்களா? அப்ப தெரியாதவர்கள் உணவை தயார்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் சாப்பிடவில்லை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வகையான அச்சம் ஏற்படுகிறது. வ அௌஜஸ மின்ஹும் ஹைஃபா. அப்ப அந்த வானவர்கள் சொன்னார்கள், காலூ லா தஹப், நீங்கள் பயப்படாதீர்கள், இன்னா உர்சில்னா இலா கௌமி லூத், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தாருக்கு நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார்கள். ஏன் அந்த இடத்துல வானவர்கள் சாப்பிடவில்லை என்றால், நாங்கள் ஏற்கனவே தெரிந்திருந்தோம், வானவர்கள் சாப்பிட மாட்டார்கள், பருக மாட்டார்கள், திருமணம் முடிக்க மாட்டார்கள், அவருக்கு சந்ததியினர் கிடையாது. அல்லாஹு தாலா வானவர்களை அன்று எத்தனை வானவர்களை படைத்தானோ இன்று வரைக்கும் அத்தனை வானவர்கள் தான் என்ன செய்தார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களை போன்று அவர்களுக்கு சந்ததி பெருகுவது கிடையாது போன்ற அம்சங்களை நாங்கள் என்ன செய்திருந்தோம், தெரிந்திருந்தோம். அதன் பின்னர் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்ந்தார்கள், வந்தவர்கள் வானவர்கள், சாதாரண மனிதர்கள் கிடையாது. எனவே நபி ஜிப்ரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம் மனிதர்களுடைய தோற்றத்தில் வருபவர் கிடையாது. மாறாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் மனிதர்களுடைய தோற்றங்களில் சில வானவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள் என்பது இந்த செய்தி நம்மளுக்கு என்ன செய்கிறது, சொல்கிறது. அதே நேரத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள், பஷரன் சவியா, மனிதனுடைய தோற்றத்திலே வந்தார்கள் என்று அல் குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக வானவர்கள் அழகானவர்களா? மனிதர்களை பொறுத்தவரையில மனிதர்களில் அழகானவர்கள் என்று எங்களுடைய பார்வையில் அழகானவர்கள் ஒரு சாரார் இருப்பார்கள், அழகற்றவர்கள் என்று என்ன செய்வார்கள், ஒரு சாரார் இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் லக்கத ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதர்களை நாங்கள் அழகான தோற்றத்திலே, தோற்றம் என்பது மனிதனுடைய தோற்றம் என்பது என்ன, அழகான முறை என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இருந்தாலும் மனிதனுடைய பார்வையில் சிலர்கள் அழகானவர்கள், அழகற்றவர்கள் என்கின்ற ஒரு பார்வை இருக்கிறது. அதே போல வானவர்களை பொறுத்தவரையிலும் அவர்களிலும் அழகானவர்கள் என்று ஒரு சாரர் இருக்கிறார்கள், பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமானவர்களும் என்ன இருக்கிறார்கள், வானவர்களில் இருக்கிறார்கள். எங்கள் எல்லோருக்கும் தெரியும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு. அதிலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வாழ்ந்த அரச சபையின் ஆட்சியாளரின் மனைவி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தகாத முறையில் அழைத்த பொழுது அந்த சம்பவம் என்ன செய்தது என்றால் அந்த ஊர் மக்களிடம் பரவலாக என்ன செய்தது, பரவியது. அப்ப அந்த பெண்கள், அங்கே இருந்த பெண்கள் இப்படி அசீசனுடைய மனைவி, ஆட்சியாளருடைய மனைவி அங்கே இருந்த இளைஞன் ஒருவரை என்ன தவறாக உபயோகிக்க முயன்றார் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அந்த அந்த பெண்மணி என்ன செய்தார் என்றால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த அழகை சொல்லுகின்ற வசனம், அந்த பெண்மணி என்ன செய்தார் என்றால் இவர்களுடைய பேச்சுகளை செவிமடுத்த பொழுது அரசலத்திலே அவர்களுக்கு நான் தூது அனுப்பினார்கள், வீட்டை நான் உங்களுக்கு விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன், எல்லாரும் வாங்க. யாரெல்லாம் பெண்கள் இவரை பற்றி புலையாக பேசினார்களோ அவர்களுக்கு எல்லாரும் என்ன செய்தார், தூது அனுப்பி வஅததத் லஹுன்ன முத்தகா, சாய்ந்திருக்கக்கூடிய அமைப்பில் அவர்களுக்கான இருப்புக்களை ஏற்பாடு செய்து வாத்தத் குல்ல வாஹிதத்தி மின்ஹுன்ன சிக்கினா, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பழங்களை அறுத்து சாப்பிடுவதற்காக வேண்டி கத்திகளை என்ன செய்தார் அந்த பெண்மணி கொடுத்தாள். இப்பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வக்காலத் உஹ்ருஜ அலைஹின்ன, யூசுஃபே வாருங்கள் வெளியேறுங்கள் அப்படின்னு என்ன செய்தார் சொன்னார்கள். இப்பொழுது அந்த பெண்கள் எல்லாம் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். அந்த அழகிலே மயங்கி ஃபலம்மா ரஐனஹு அக்பர்னஹு வகத்தஅன ஐதியஹுன்ன, அவர்களுடைய கைகளையே அவர்கள் பழங்களுக்கு பதிலாக என்ன செய்தார்கள், அறுத்து கொண்டார்கள். வக்குல் நஹாஷலில்லா, அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும், அல்லாஹ் மிகப்பெரியவன். மாஹாதா பஷரா, இவர் மனிதர் கிடையாது. இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம், சங்கையான ஒரு வானவர் அப்படின்னு அந்த பெண்கள் என்ன செய்தார்கள் சொன்னார். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழகு வானவர்களுக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, ஒப்பாக்கப்பட்டுச்சு. அதை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு அல் குர்ஆனில் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால், வானவர்களில் அழகானவர்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த உலகத்திலே அல்லாஹும் தூதரும் காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் வாழ்ந்து மரணித்த ஒரு அடியானுடைய ரூஹை எடுப்பதற்கு வரக்கூடிய வானவர்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது, பீதுல் வுஜூ நஸல இலைஹி மலாயிகத்தும் மினஸ் ஸமா, வானங்களிலிருந்து வானவர்கள் அவரின் பக்கம் வருவார்கள். பீதுல் வுஜூ, முகங்கள் வெள்ளை நிறம் கொண்டவர்களாக, அழகானவர்களாக, பார்வைக்கு அழகானவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எனவே இவர்கள் வானவர்களில் அழகானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த அல் குர்ஆனிய வசனமும் ஹதீஸும் நம்மளுக்கு சொல்கிறது. அதே நேரத்தில் இந்த உலகத்தில் மனோ இச்சையை பின்பற்றி ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த ஒரு அடியானுடைய ரூஹை கைப்பற்றுவதற்காக வேண்டி வரக்கூடிய வானவர்கள் குறித்து அல்லாஹ் என்று சொல்கின்ற பொழுது, நஸல இலைஹி மினஸ் ஸமாஇ மலாயிகா, மலக்குமார்கள் வானத்தில் இருந்து அவரின் பக்கம் வருவார்கள். சூதுல் வுஜூ, கருத்த முகம் கொண்டவர்களாக அவர்கள் என்ன செய்வார்கள், மிக பயங்கரமாக அவர்கள் இருப்பார்கள் என்பதால் அல்லாஹ் வந்து சொல்கிறார். அதே நேரத்தில் கபரில் எங்களை அடக்கம் செய்யப்பட்ட பின்னர் எங்களிடம் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய கேட்பதற்காக வேண்டி வரக்கூடிய அந்த முன்கர் நக்கீர் என்று நாங்கள் சொல்லக்கூடிய அந்த வானவர்கள் குறித்து அவர்களுக்கு முன்கர் நக்கீர் என்று சொல்லலாமா என்பதில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற. அதில் நாம் என்ன செய்வோம், அடுத்தடுத்த பகுதியில் பார்ப்போம். அப்படி சொல்லப்படக்கூடிய அந்த வானவர்கள் குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அத்தாஹு மலகானி அஸ்வதானி அஸ்ரகானி, இரண்டு வானவர்கள் வருவார்கள், அவர்கள் கருத்த நிறம் கொண்டவர்களாக இருப்பார்கள், அவர்களுடைய இரு கண்களும் நீல நிறம் கொண்டதாக இருக்கும். அப்போ ஒரு பயங்கரமான தோற்றத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என்பதை இந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தி நம்மளுக்கு சொல்கிறார். அதே நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் போனார்கள். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அங்கே சுவனத்தினுடைய இன்பங்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு எடுத்து காட்டப்பட்டது. அதே நேரத்தில் நரகத்தினுடைய தண்டனைகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து காட்டப்பட்டது. அப்பொழுது நரகத்துக்கு பொறுப்பான வானவர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார், பார்த்தார்கள். பார்த்துவிட்டு சஹாபாக்களுக்கு அந்த செய்தியை சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஃபஅதைனா அலா ரஜுலின் கரீஹில் மர்ஆத், பார்க்க மிக கொடூரமான ஒரு மனிதரிடம் நாங்கள் என்ன செய்தோம், சென்றோம். அப்ப மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தோற்றம் மிக கொடூரமானதாக என்ன செஞ்சிச்சு இருந்துச்சு. எந்த அளவுக்கு என்றால் அக்ரஹிமா அன்த ராயின் ரஜுலன் மர்ஆ, அப்படி ஒரு மனிதனை நான் என்ன செய்யல, பார்க்கல, அந்த அளவுக்கு மிக கொடூரமானதாக அந்த தோற்றம் இருந்துச்சு. அவர் அந்த நரகை சுற்றி என்ன செய்தார், வந்து கொண்டிருந்தார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்தினுடைய விறகுகளாக மனிதர்களும் கற்களும் இருக்கின்றனர். அலைஹா மலாயிகா, அந்த நரகத்திலும் சில வானவர்கள் இருப்பார்கள். கிலாதுன் ஷிதாதுன், கடும் போக்குள்ளவர்கள் அவர்கள் என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என்பதாக என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, வானவர்களிலே அழகானவர்களின் ஒரு சாரர் இருக்கார். பார்க்கிறதுக்கு மிக விருப்பமாக இருக்கக்கூடிய தோற்றத்திலும் சில சாரர் இருப்பார்கள். பார்ப்பதற்கு மிக கொடூரமான தோற்றத்திலும் என்ன செய்வார்கள், வானவர்களில் சில சாரார்கள் அவர்களுக்கென கொடுக்கப்பட்ட அந்த ஜொப்புக்கு ஏற்ற மாதிரி, அவர்களுக்கான வேலைக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய தோற்றம் என்ன செய்யும். இப்ப நரகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வானவர், நரகத்துக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்க ஒரு வானவர் அழகான முகம் கொண்டவராக இருப்பது அவருக்கு என்ன இல்லை, பொருத்தம் இல்லை. நரகம்டா அது அப்படி படுபயங்கரமாக தான் என்ன செய்யணும், இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன செய்வார் அவர் இருப்பார். ஒரு மனோ இச்சையை பின்பற்றிய ஒரு மனிதனுடைய ரூஹ கைப்பற்ற வான வாரவானவர் அந்த அடியானுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பில் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அந்த தோற்றத்தில் இருந்தால் அச்சம் என்ன செய்யும், ஏற்படும். அதே நேரத்தில் ஒரு முஃமினுடைய அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளை பின்பற்றிய வாழ்ந்த மரணித்த ஒரு அடியாருடைய ரூஹை பின்பற்றுவதற்கு அழகான தோற்றத்தில் தான் என்ன செய்யணும், வானவர்கள் வர வேண்டும். அப்ப அவர்களுக்கு என்ன என்னென்ன ஜொப்பல் டியூட்டிகள் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த தோற்றத்தில் என்ன செய்வார்கள், அவர்கள் இருப்பார்கள் என்பதை அன்பிற்குரிய சகோதரர் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வானவர்களுக்கு சிறகுகள் இருக்கிறது என்பது குறித்து நாங்கள் தெரிந்திருந்தோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறுநூத்தி சொச்சம் சிறகுகள் என்ன இருக்கு என்பதாக புகாரியில் என்ன செய்கிறது, செய்தியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சிறகுகளின் மூலமாக அவர்கள் மிக விரைவாக என்ன செய்வார்கள், பயணிப்பார்கள். ஒளியால் படைக்கப்பட்டவர்கள் ஒரு விஷயம். அடுத்து அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குறிப்பாக அறுநூறு சிறகுகள் என்ன செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டு. ஒளி என்பது இந்த உலகத்தில் மிக வேகமாக பயணிக்கக்கூடியது. என்ன ஒரு வினாடிக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான மீட்டர்கள் என்ன செய்யுமாம், பயணிக்குமாம் ஒளி. அந்த அளவு ஒளியை விட இந்த உலகத்தில் யா கண்டுபிடிக்கல மிக விரைவாக என்ன செய்யக்கூடியது, பயணிக்கக்கூடிய ஒன்று. அப்ப வானவர்கள் ஒளியினால் என்ன செய்யப்பட்டவர்கள், படைக்கப்பட்டவர்கள். அதே நேரத்தில் சிறகுகளும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தஅருஜுல் மலாயிகத்து வர்ரூஹு இலைஹி ஃபீ யௌமின் கான மிக்தாருஹு ஹம்சீன அல்ஃபசனா. வானவர்களும் ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு நாளில் மிக விரைவாக பயணிப்பார்கள். மேலோங்கி அல்லாஹ்விடம் வானத்துக்கு செல்லுவார்கள். அந்த தூரத்தை மனிதர்களுடைய நாள் கணக்கில் எடுத்துக்கொண்டால் அது ஐம்பதனாயிரம் வருடங்களாக இருக்கும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப ஐம்பதனாயிரம் வருடங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு தூரத்தை ஒரு நாளில் என்ன செய்வார்கள்? மிக வேகமாக வானவர்கள் என்ன செய்வார்கள்? பயணிப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள், அதற்கான சிறகுகள் அவர்களுக்கு என்ன செய்யப்படுகிறது? வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அன்பிற்குரிய சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மனிதர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான இன்னும் சில வித்தியாசங்களையும் உடன்பாடுகளையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, மனிதர்களை பொறுத்தவரையில அல்லாஹ்வுடைய கட்டளையை பின்பற்றி வாழக்கூடிய சாலிகானவர்கள் இருப்பார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பின்பற்றாத பாவிகளும் என்ன செய்வார்கள்? இருப்பார்கள். அப்ப மனிதர்களை பொறுத்தவரையில் இரண்டு சாரர் இருப்பார்கள், சாலிகானவர்கள் இருப்பார்கள், பாவிகளும் இருப்பார்கள். அதே நேரத்தில் ஜின்னை பொறுத்தவரையிலும் என்ன, ஜின்னினத்தை பொறுத்தவரையிலையும் நல்லடியார்கள் இருப்பார்கள், பாவிகளாக இருப்பார்கள். ஏன்னா அல்லாஹ் தஆலா வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், ரெண்டு பேரையும் அவனை படை அவனை வணங்கணுங்கிறதுக்கு அவனை என்ன செஞ்சான்? படைச்சான். எனவே கட்டளைகளை பின்பற்றுகின்ற விடயத்தில் மனிதர்கள் சாலிகானவர்களாகவும் இருப்பார்கள், ஜின்களும் சாலிகானவர்களாக இருப்பார்கள். மனிதர்கள் பாவிகளாக இருப்பார்கள், ஜின்களும் என்ன பாவிகளாக இருப்பார்கள். ஜின்கள் பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வ அன்னா மின்ன சாலிஹூன, ஜின்களை சொல்வார்களாம் எங்களை நல்லவர்கள் இருக்கிறார்கள், நல்லவர்கள் இருக்கிறார்கள். வ மின்னா தூன தாலிக, கெட்டவர்களும் என்ன செய்கிறார்கள்? எங்களிலே இருக்கிறார்கள். அப்ப மனிதர்கள் ஜின்களை பொறுத்தவரையில நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். ஆனா வானவர்கள் அப்படி கிடையாது. லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கட்டளையிட்ட விடயத்தில் அல்லாஹுக்கு ஒரு பொழுதும் என்ன செய்ய மாட்டார்கள்? மாறு செய்ய மாட்டார்கள். வயஃப்அலூன மா யுமரூன், ஏவப்பட்டதை அவர்கள் செய்வார்கள். அப்ப வானவர்கள் அல்லாஹுக்கு ஒரு பொழுதும் என்ன செய்ய மாட்டார்கள்? மாறு செய்ய மாட்டார்கள். இது மனிதர்கள் ஜின்களுக்கும் வானவர்களுக்கும் இடையிலான வேறுபாடு. அதே நேரத்தில் மனிதர்களாகிய நாங்கள் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சா நாங்கள் சோர்வடையக்கூடிய நிலை என்ன செய்யும்? ஏற்படும். ஆனால் வானவர்கள் ஒரு பொழுதும் என்ன செய்ய மாட்டார்கள்? சோர்வடைய மாட்டார்கள். இது எங்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான வேறுபாடு. இப்போ நாங்கள் ஒரு வேலையை செஞ்சுக்கிறோம்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் என்ன செய்யலாம், அந்த வேலையை செய்யலாம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ரெஸ்ட் எடுக்கணும், எங்களோட கைக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், காலுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். எங்க வேலைக்காக வேண்டி என்ன உறுப்புகளை பயன்படுத்துகிறோமோ அதுக்கு நாம் என்ன செய்யணும்? ரெஸ்ட் கொடுக்கணும், ஒரு தூக்கத்தை கொடுக்கணும் கண்ணுக்கு. ஆனால் வானவர்களை பொறுத்தவரையில் அப்படி கிடையாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபல்லதீன இன்த ரப்பிக, உம்முடைய ரப்பிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வானவர்கள் யுஸப்பிஹூன லஹு பில்லைலி வன்னஹார், இரவு பகலாக அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். வஹும் லா யஸ்அமூன், அவர்கள் சடைவடைய மாட்டார்கள். தொழுதுட்டு முப்பத்தி மூணு சுப்ஹானல்லாஹ் சொல்றோம், முப்பத்தி மூணு தரம் அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூணு தரம் அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, அது ஒரு தரம் நூறு தரம் முடிஞ்சு. இதுக்கு பின்னால நிறைய திக்ரலா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு தரம் சொல்லுது காட்டி தந்திருக்காங்க. சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அதிகமாக சொல்லுங்கன்னாங்க. இதையெல்லாம் நாங்கள் செல்லிக்கு போகக்குள்ள எங்களுக்கு என்ன செய்யும்? ஒரு சோர்வு உண்டு ஏற்படும். அல்லாஹ்வை துதிக்கின்ற விஷயத்தில் மனிதர்கள்ங்கிற அடிப்படையில் என்ன செய்யும், ஒரு குறிப்பிட்ட டைமை தாண்டி எங்களால் என்ன செய்ய முடியாது, வணக்க வழிபாடுகளில் ஈடுபட முடியாது. அதே அதே போன்றுதான் எங்களுடைய செயற்பாடுகள், எங்களுடைய தொழில்கள் குறிப்பிட்ட நேரம் தாண்டி எங்களால் என்ன முடியாது, மேற்கொள்ள முடியாது. ஆனால் வானவர்கள் இரவு பகலாக அல்லாஹ்வை துதி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ் ருக்கு செய்யணும்னா ருக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, சுஜூது செய்யணும்னா சுஜூது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அல்லாஹ் புகழணும்னா புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க, அல்லாஹ்வை தக்பீர் பண்ணணும்னா அல்லாஹ்வை தக்பீர் பண்ணிக்கிட்டே என்ன செய்வாங்க, இருப்பாங்க. நான் பார்க்குறோமா இல்லையா? ரகீப் அதீத் எங்களுடைய இரண்டு தோள்களிலேயும் எங்களுடைய நன்மை தீமைகளை எழுதக்கூடியவர்கள். அது அவருடைய பேர்கள் கிடையாது. நாங்கள் நினைச்சிருக்கோம் ரகீப்னா வலது பக்கம் இருக்கிற ஆள் பேர், அதீத்னா இடது பக்கம் இருக்கிற ஆள் பேர், அது அவருடைய பேர்கள் கிடையாது. அதை பார்ப்போம் நாம. அவர்களுடைய உற்று கவனித்து எழுதக்கூடியவர்கள், அதுதானே என்ன அந்த ரகீப் அதீதினுடைய கருத்து. எங்களுடைய செயற்பாடுகளை உற்று கவனித்து பதிவு செய்யக்கூடியவர்கள். எல்லா வினாடிகளும் அவங்களுக்கு என்ன இல்லை, ஒரு வினாடி கூட ஓய்வு கிடையாது. எல்லா வினாடியும் டியூட்டி தான், எழுதிக்கே இருப்பாங்க. நாம அதை பார்த்தா அதை எழுதுவாங்க, இதை பார்த்தா எழுதுவாங்க, ஒரு செயற்பாடில் ஈடுபட்டால் எழுதுவாங்க. நாங்கள் என்னெல்லாம் செஞ்சுக்கிறோமோ அது எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ஓய்வு இருக்கா? ஓய்வு இல்லை. ஓரொரு மனிதர்களையும் இருக்கக்கூடிய ரகீப் அதீதுக்கு ஓய்வே கிடையாது. ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஒரு மனிதனுடைய அஜல்னு சொன்னா ஐம்பது அறுபது வருஷமும் அவங்களோட டியூட்டி என்ன, எழுதிட்டே இருக்கிறதான். மௌத்தாயினா தான் அவங்களுக்கு என்ன ஓய்வு. அப்ப அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், சடைவடைய மாட்டார்கள். அதே நேரத்தில் சில மாணவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு டியூட்டி எப்போ வரும்னு என்ன செய்வாங்க, காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப மலக்குல் மௌத் அவரோட டியூட்டி என்ன, உயிரை கைப்பற்றுறது. இப்ப ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒவ்வொரு ஒரு மலக்குல் மௌத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், ஏற்பாடு செய்திருக்கிறான். இப்ப எனக்கு ஒரு மலக்குல் மௌத்தை என்ன செய்யப்பட்டிருக்கும், ஏற்பாடு செய்ய. எந்த அஜல் வரும் வரைக்கும் அவருக்கு எந்த டியூட்டியும் இல்லை, அவர் என்ன செய்வார், காத்துக்கே இருப்பார். அப்படி நம்மளால் இருக்கலாமா? வேலை செய்யாம நம்மளால் இருக்கலாமா? தொடர்ந்து வேலை செய்ய முடியாது, வேலை செய்யாமலும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. ஒரு இடத்துல எவ்வளவு நேரம் நம்மளால் இருக்கலாம், இருந்துக்கே இருக்கலாமா? இருக்க இயலாது. எழும்பணும். இருந்தா என்ன செய்யும், சடைவு ஏற்படும். இருந்துகிட்டே இருந்தா என்ன செய்யும், சோர்வு ஏற்படும். திருப்பி எழும்பி என்ன செய்யணும், நாம ஆக்டிவ் ஆகணும். அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படியாக வானவர்கள் ஒரு விஷயத்தை செய்தால் செய்து கொண்டே இருப்பார்கள். சில வானவர்கள் அவர்கள் டைம் வரக்காட்டியும் அந்த செயற்பாடுக்காக என்ன செய்வார்கள், காத்து கொண்டே இருப்பார்கள். இது மனிதர்களுக்கும் வானவர்களுக்கும் இடையான வேறுபாடு என்பதை அன்பிற்குரிய சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, நாங்கள் நோவினைக்குட்படுத்துவது போன்று வானவர்கள் என்ன செய்கிறார்கள், நோவினைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். வாடைகள், துர்வாடைகள் வீசுகின்ற பொழுது நாங்கள் என்ன செய்வோம், ஒரு அருவருப்பாக என்ன செய்வோம், அதை கருதுவோம். அதே போன்று வானவர்கள் என்ன செய்வார்கள், துர்வாடைகளை அருவருப்பாக கருதுவார்கள். அதனால தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள், மன் அக்கல சூமன் அவு பசலன் ஃபல் யஅ்தஸில்னா அவு கால ஃபல் யஅ்தஸில் மஸ்ஜிதனா.
யாரு வெள்ளைப்பூடு வெங்காயத்தை சாப்பிட்டாரோ அவர் எங்களுடைய பள்ளி வாயிலை விட்டும் நீங்கி இருக்கட்டும், பள்ளிக்கு என்ன செய்வானாம், வரவானாம் என்று சொன்னால் வானவர்கள் என்ன செய்கிறார்கள், அதன் மூலமாக நோவினை அடைகிறார்கள், அதன் மூலமாக அவர்களுக்கு தொந்தரவு என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. நாங்கள் எப்படி அருவருப்பு கொள்வோமோ, வெள்ளைப்பூடு வாசம் வந்தால் என்ன செய்வோம், அருவருப்பு கொள்வோம். வெங்காய வாசம் வந்தால் என்ன செய்வோம், அருவருப்பு கொள்வோம். அதே மாதிரி ஒரு ஆள் புகைக்காரு, அந்த வாசத்துக்கு என்ன செய்யும், அருவருப்பு கொள்வோம். அப்ப புகைக்கின்ற இடத்திலெல்லாம் மாணவர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் விட்டும் என்ன செய்வார்கள், தூரமாகி விடுவார்கள். புகைக்கக்கூடியவர்கள் எல்லாம் விட்டு மாணவர்கள் என்ன செய்வார்கள், அதுக்காக எல்லா மாணவர்களும் இல்லை, இங்கே ரக்கி பார்த்து என்ன செய்வார்கள், அவர்கள் அவருடைய டியூட்டி என்ன செய்வாங்க, பார்த்துட்டு தான் என்ன செய்வாங்க இருப்பார்கள். அருள் அருளுக்காக வேண்டி வரக்கூடிய வானவர்கள், எங்களுக்கு அவனை பிரார்த்திப்பதற்காக வரக்கூடிய வானவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள், அருவருப்பு கொண்டு தூரமாகி விடுவார்கள். என அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, நாங்கள் எப்படி அருவருப்பாக சில விடயங்களை கருதுகிறோமோ அது போன்று வானவர்களும் என்ன செய்கிறார்கள், சில விடயங்களை அருவருப்பாக கருதுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியில சொல்கிறார்கள், மன் அக்கலல் பசல வசூம வல் குர்ராஸ், வெங்காயம் அதே மாதிரி வெள்ளைப்பூடு லீக்ஸ், குர்ராஸ்ன்னு சொன்னால் லீக்ஸ் சொல்லப்படும், இதெல்லாம் யாரு சாப்பிடுகிறாரோ ஃபலா யக்ரபன்ன மஸ்ஜிதனா, எங்கட பள்ளி வாயிலுக்கு அவங்க என்ன செய்வானாம், நெருங்க வேணாம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, மக்களுக்கும் அது என்ன அருவருப்பு, பள்ளிவாயிலுக்கு வந்தா மக்களுக்கும் என்ன அருவருப்பு, வானவர்களுக்கும் அருவருப்பு. தொடர்ந்து அல்லாஹ் வந்து சொல்கிறார்கள், ஃபஇன்னல் மலாயிக்கத்த, நிச்சயமாக வானவர்கள் ததஅத்தா மிம்மா யதஅத்தா மின்ஹு பனு ஆதம், ஆதமுடைய மக்கள் மனிதர்கள் எதன் மூலம் அருவருப்படைகிறார்களோ அதன் மூலமெல்லாம் வானவர்களும் என்ன செய்கிறார்கள், அருவருப்படைகிறார்கள். அப்ப வெங்காயம் அதே மாதிரி வெள்ளப்பூடு லீக்ஸ் மட்டுமில்லை, நாங்க எதையெல்லாம் அருவருப்பாக கருதுவோமோ அவைகளை என்ன செய்வார்கள், வானவர்களும் அருவருப்பாக கருதுவார்கள். அருவருப்பாக கருதினால் எங்களை விட்டு என்ன செய்வார்கள், தூரமாகுவார்கள். அப்ப எங்களுக்கு அவனை பிரார்த்திக்க மாட்டார்கள், எங்களுக்கு அவனை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு என்ன செய்ய மாட்டார்கள், வானவர்கள் தேட மாட்டார்கள். என அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, இந்த விஷயத்தை நாங்கள் என்ன செய்யணும், கவனித்துக் கொள்ளணும். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியில சொல்கிறார்கள், அல் மலாயிகத்து துஸல்லி அலா அஹதிக்கும் மா தாம ஃபீ முஸல்லாஹு அல்லதி ஸல்லா ஃபீஹி. ஒருவர் தொழுது விட்டு அடுத்த வக்து தொழுகைக்காக வேண்டி என்ன செய்கிறாரு, எதிர்பார்த்துக்கிறார். இப்படி எதிர்பார்த்து இருக்கும் காலமெல்லாம் வானவர்கள் அந்த அடியானுக்கு அவன் என்ன செய்கிறார்கள், பிரார்த்திக்கிறார்கள். எப்படி பிரார்த்திக்கிறார்கள்? அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இந்த அடியானுடைய பாவத்தை மன்னித்திடு. அல்லாஹும்ம அர்ஹம், யா அல்லாஹ் இந்த அடியானுக்கு இரக்கம் காட்டிடு. இப்போ நாம மக்ரிப் தொலை வாரோம், தொழுதுட்டு இந்த பள்ளியில் என்ன செய்கிறோம், குர்ஆன் ஓதிட்டோ திக்ர் செஞ்சுட்டோ அடுத்த வக்து வரைக்கும் என்ன செய்கிறோம், காத்துக்கிருக்கும். இருந்தால் வானவர்கள் எங்களுக்கு அவன் என்ன செய்கிறார்கள், பிரார்த்திக்கிறார்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹுன்னு என்ன செய்கிறார்கள், பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரார்த்தனை எது வரைக்கும் என்றா மாலம் யுஹதீஸ், நாம ஹதஸ் ஏற்படாமல் இருக்கும் காலமெல்லாம், எங்களுக்கு சிறு தொடக்கு ஏற்படாமல் இருக்கும் காலமெல்லாம். சில ஆட்களுக்கு என்ன செஞ்சிடும், காத்து போனா உது என்ன செஞ்சிடும், முறிஞ்சிரும். அப்ப காத்து போறதை நாம் என்ன செய்வோம், அருவருப்பாக கருதுவோம். அதே மாதிரி வானவர்களும் என்ன செய்வார்கள், அருவருப்பாக கருதுவார்கள். அப்படியே விட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்க, பிரார்த்தனையை முடித்து விடுவார்கள். எங்களை விட்டு என்ன செஞ்சிருவாங்க, வானவர்கள் போய் விடுவார்கள். இந்த சில செய்திகளை தெளிவாக என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களை, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, இதே போன்று சில அருவருப்பு கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவருடைய வீட்டிலே உருவப்படங்களும் நாய்களும் இருக்கிறதோ அந்த வீடுகளிலே அருளினுடைய ரஹ்மத்தினுடைய வானவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், நுழைய மாட்டார்கள். ஏனென்றால் உருவப்படங்கள் நாய்களினூடாக அந்த வானவர்கள் என்ன செய்கிறார்கள், அருவருப்புக்கு உள்ளாகிறார்கள். அந்த செய்திகள் குறித்த விடயங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்பில் நாங்கள் பார்க்கலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஆகவே இன்றைய தினம் நாங்கள் வானவர்களுடைய உருவங்கள் குறித்து பொதுவாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மாத்திரம் கிடையாது, எல்லா வானவர்களும் என்ன செய்வார்கள், மனிதர்களுடைய ரூபத்தில் வருவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அப்படி மனிதர்களுடைய ரூபத்திலே என்ன செய்கிறார்கள், மனிதர்களுடைய தோற்றத்திலே வானவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் வானவர்கள் அழகானவர்கள், அழகற்றவர்கள், கொடூரமான தோற்றமுள்ளவர்கள் அப்படின்னு இருக்கிறார்கள். அதே போன்று வானவர்களுக்கென சிறகுகள் இருக்கின்றன. மிக வேகமாக அவர்கள் என்ன செய்வார்கள், பயணிப்பார்கள். வானவர்கள் மற்றும் மனிதர்கள் இவர்களுக்கிடையிலான சில வேறுபாடுகள், சில உடன்பாடுகள் குறித்து நாங்கள் என்ன செய்தோம், இன்றைய தினம் தெரிந்து கொண்டோம். எதிர்வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த உருவப்படங்கள் நாய்கள் இருக்கக்கூடிய வீடுகளிலே வானவர்கள் வரமாட்டார்கள், எல்லா நாய்களும் இருக்கக்கூடிய வீடுகளிலேயும் வரமாட்டார்களா, எல்லா உருவப்படங்களும் இருக்கக்கூடிய வீடுகளும் வரமாட்டார்களா, அல்லது சில விதிவிலக்கப்பட்ட விதிவிலக்க அளிக்கப்பட்டது இருக்கிறதா என்பது குறித்து நாங்கள் என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே பார்க்கலாம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் வானவர்களை எப்படி ஈமான் கொள்ள வேண்டுமோ அந்த அடிப்படையில் ஈமான் கொண்டு வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அல்வானாக பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.